AramNaadu channel பெருமையுடன் வழங்கும் senior journalist Umapathi fans meet. இயக்குனர் நடிகர் பாக்யராஜ், இயக்குனர் நடிகர் அமீர், சேலம் ஆர் ஆர் தமிழ்செல்வன் மற்றும் பல பிரபலங்கள் கலந்து கொள்ளும் விழா. நாள் மார்ச் ஏழு வெள்ளிக்கிழமை மாலை ஐந்து மணி முதல் இரவு பத்து மணி வரை. இடம் Ambika Empire three star hotel, Vadapalani, Chennai. Limited seats தான் இருக்கு, உடனே புக் பண்ணுங்க. Booking contact six three eight three five one five six double five. Buffet டின்னரோட டீடைல்டா பல விஷயத்தை பேச போறோம். புக் பண்ணிட்டு.
நேரில் வாங்க, நிறையா பேசலாம்.
நான் இப்போ உங்கள்கிட்ட கேட்குற கேள்வி, எத்தனை ஊர்ல தமிழ்நாட்டில் ரெண்டாவது ஆண்டு விழா கொண்டாடப்பட்டது? எத்தனை சட்டமன்ற தொகுதியில் கொண்டாடப்பட்டது? கமலஹாசன் கட்சிக்கு எட்டாவது ஆண்டு விழா கொண்டாடப்பட்ட அளவுக்கு விஜயோட தாவேக்காவோட ரெண்டாவது ஆண்டு விழா கொண்டாடப்பட்டதா? ரசிகர்கள் இருக்காங்க, அமைப்பு இல்லை, நூத்துக்கு நூறு இல்லை. இன்னும் இருபத்தஞ்சு மாவட்ட செயலாளர்கள் போடல, மாவட்ட செயலாளர் போட்ட இடங்கள்ல நிர்வாகிகள் போடல. இதை வந்து இன்டெலிஜென்ஸுக்கு தெரியும், எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியுங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு தவெக ஆண்டு விழா ஒரு பத்து பதினஞ்சு இடம் தாண்டி லோக்கல்ல நடக்கல, ஒரு பத்து பதினஞ்சு பேர் தாண்டி போஸ்டர் ஓட்டல.
ஆனால் இவர் ஆட்சியை பிடிக்கிறதுக்கான நூற்றி பதினெட்டு சீட்டு கிடைக்க பிரகாசமான வாய்ப்பு இருக்குன்றாரு சார். ஒன்றுக்கு ஒன்று முரணாக இருக்கே சார்.
அவரு அவர் அப்படிதான் சொல்லணும். அப்படி சொன்னாதான் இவர் தனிச்சு நின்னா நம்மளை பாதிச்சிருமோன்னு நினைச்சு அதிமுக காரங்க கொஞ்சம் ஓரளவு சீட்டு கொடுப்பாங்க. இது நாங்க நாற்பத்தஞ்சு தொகுதிக்கு நிற்கக்கூடிய கட்சியானு கேட்கிறாரு பாருங்க. அதை வச்சுன்னா யார் இவர்கிட்ட நாற்பத்தஞ்சு தொகுதி தரேன்னாங்க? யார் இப்போ கூட்டணி பேச்சுவார்த்தை பண்ணாங்க? முதல்ல என்ன விஜயா முடிக்க போறாரு எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமி குறிச்சு வச்சுக்கிடுங்க, டாக்டர் ஐயாவை தான் முடிப்பாரு. இப்போ இருநூற்றி முப்பத்தி நாலு கேண்டிடேட் போடுறதுக்கு விஜய் தண்ணி குடிச்சிருவாரு.
இப்போ அப்பயே போட்டிருந்தா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சிருக்கும்.
முப்பத்தொன்பது தானே, ஒண்ணும் இல்லாம பிளாப்பா டக் அவுட் ஆக போறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிற வார்த்தை அவர் மனசுல இருந்து வந்திருக்காது. ரெண்டு வார்த்தையை சொல்றாரு, டக் அவுட்டுங்கிற வார்த்தையும் சொல்றாரு, செஞ்சுரிங்கிறதையும் சொல்றாரு. செஞ்சுரிய மனசுல நினைச்சு சொல்லல, அவருக்கே செஞ்சுரி போட முடியாதுன்னு தெரியும். வெளியே மினுக்கடி, உள்ள புழுக்கடி. அத்தி பழத்தை பிரிச்சு பார்த்தா எல்லாம் சொத்தாதான். அந்த அளவுக்கு அமைப்பு இல்ல.
பூத் ஏஜென்ட்டுகள் மாநாடே நடத்த போறேன்னு சொல்கிறாங்களே சார்.
பேரம் பேசுறதுக்கு எங்கள்கிட்ட பூத்தி ஏஜென்ட் எல்லாம் இருக்காங்கன்னு காட்டுறதுக்கு தான், உங்களை மிகைப்படுத்தி ஊடகத்துல காட்டுறதுக்கு எடப்பாடி கிட்ட பேரம் பேசுறதுக்கு தான் நீங்க வாரீங்க. எடப்பாடி பாமகவுக்கு தான் முதல் முக்கியத்துவம் கொடுப்பாப்புல, அடுத்து தேமுதிக தான் முக்கியத்துவம் கொடுப்பாப்புல, அதை தாண்டி பல நிரூபிக்காத உங்களுக்கு மூணாவது முக்கியத்துவம் தான் கொடுப்பாப்புல.
நம்ம கிட்ட அமைப்பு இருக்குது, நம்ம கிட்ட ஸ்ட்ரக்சர் இருக்குது, இந்த பக்கம் ஒரு ஃபெமிலியரான ஃபேஸ் இருக்கிறப்ப ரெண்டும் மெர்ஜ் ஆச்சுன்னா நமக்கு ஒரு பிரகாசமான வாய்ப்பு இருக்குன்னு எடப்பாடி விரும்பலாம் சார்.
அதுக்கு என்ன சீட்டு கொடுப்பாரு? அதுதான் நான் கேட்கிறேன். நீங்க ஃபோல்ட்ஸுக்கு சீட்டு கொடுக்கறது வேற, அடையாள அரசியலுக்கு பலம் நிரூபிக்காதவருக்கு சீட்டு கொடுக்கறது வேற.
இப்போ பாமக வந்ததுன்னா பாமக விட குறைவான சீட்டு தான் தாவேக்காக கொடுப்பாங்க.
கண்டிப்பா பாமக வந்து உங்களுக்கு எதிர்கட்சி தலைவர் இதை வந்து அந்தஸ்தை அங்கீகரிச்சு கொடுக்குறாங்க. விழுந்து போன பாமக, ஏன்னா ஓட்டு பலம் இருக்குது அவங்களுக்கு, நல்ல எஸ்கேப் ரோட்டு ரூட் இருக்கு. உதயநிதி ஸ்டாலின் திமுக சிஎம் கேண்டிடேட் ப்ரொஜெக்ட் ஆகிறது வர எங்களுக்கு காலம் கனியவில்லை. எங்களுக்கு மக்களவை தேர்தலில் விட்டது மாதிரி, விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்கு விட்ட மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எங்களுக்கு முக்கியம் இல்லைன்னு காயா ஒதுங்கிடலாம். நல்ல நல்ல எஸ்கேப் ரூட்டு இதுதான்.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் ravindran duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
தனியார் தொலைக்காட்சிக்கு ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு சார் பிரசாந்த் கிஷோர். அதில் என்ன சொல்கிறாருன்னா, நான் சொல்கிறத எழுதி வச்சுக்கோங்க, எழுதி வச்சுட்டு அது நடக்கலைன்னா என்கிட்ட வந்து கேளுங்க, நூற்றி பதினெட்டு சீட்டு வந்து விஜய் வாங்கி ஆட்சியை பிடிப்பார், விஜய்க்கு பிரகாசமான வாய்ப்பு தமிழ்நாட்டில் இருக்குன்னு சொல்கிறார் சார். இது எப்படி பார்க்குறீங்க?
ஒன்றுமில்லாமலும் போகலாம், பெருசாட்டும் வரலாங்கிற வார்த்தையும் சொல்கிறாரு. ஒன்றுமில்லாமல் போகலாங்கிற வார்த்தையும்
போனால் உச்சத்துக்கு, கீழே போனால் பாதாளத்துக்கு.
அப்படியெல்லாம் இல்லை. அவர் இங்கே வர்றது விஜயை கொஞ்சம் பெருசாக ப்ரொஜெக்ட் பண்ணி எடப்பாடி கிட்ட சீட்டு வாங்கி கொடுக்கணும் விஜய்க்கு, அதுதான் அவருக்கு நோக்கமாக இருக்குது.
ஆனால் அதிமுகவோட கூட்டணி இல்லைன்னு சொல்கிறாரு சார்.
அதை அப்படி சொல்லுவார். இவங்கெல்லாம் சொல்கிறத அப்படி அப்படியே எடுத்துட முடியாது. இது ப்ரொமோஷன், பிராண்டிங், அதுக்கு ஒரு நோக்கம் இருக்குது, அதுக்காக தான்.
இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு சார்? இப்போ
என்ன நடந்துட்டு இருக்குதுன்னு சொன்னால், விஜய் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. ஃபஸ்ட்லேயே பிரசாந்த் கிஷோர்கிட்ட போயிருக்கணும். பிரசாந்த் கிஷோர் நம்பர் ஒன்று தான் இதில், அதில் எந்த மாற்றமும் இல்லை. இந்த பிராண்டிங் இதிலெல்லாம் நம்பர் ஒன்று தான். அவர் தான் அதில் பெரிய ஆள், அந்த கலையில் வல்லவர் தான். அவர் வந்து ஃபஸ்ட்லேயே அவரை ஆதவர்ஜுனா விஜய்கிட்ட கான்டாக்ட் இருக்கும்னா பிரசாந்த் கிஷோரை கூட்டிகிட்டு வந்துடுவார். பிரசாந்த் கிஷோர் வந்து ஆதவர்ஜுனா மூலமாக தான் அங்கே வந்திருக்கிறார். ஃபஸ்ட்டில் ஜான் ஆரோக்கியசாமி அவர் வச்சுருந்தார். ஜான் ஆரோக்கியசாமி தப்பாக வழி நடத்திட்டார். அவர் வந்து ஒரு கொஞ்சம் பாராளுமன்ற தேர்தலில் முன்னாடியே வர வச்சுக்கிட்டு முப்பத்தொம்பது கேண்டிடேட் ஈஸியாக போட்டிருக்கலாம். முப்பத்தொம்பது கேண்டிடேட் ஈஸியாக போட்டிருக்கலாம். அது மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தல் சட்டமன்ற தேர்தல் மாதிரி தான் நடந்தது. அவங்க பார்லிமெண்ட்டில் வந்து கேண்டிடேட் போடாமலே விட்டுட்டாங்க. இப்போ இரநூற்றி முப்பத்தி நாலு கேண்டிடேட் போடுறதுக்கு விஜய் தண்ணி குடிச்சிருவார், தண்ணி குடிச்சிருவார்.
இப்போ அப்பயே போட்டிருந்தா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிருக்கும்.
முப்பத்தொம்போது தானே, கொஞ்சம் ஒரு ஆளுக்கு ஒரு கோடி ரூபா கொஞ்சம் பணக்காரன் எடுத்து போட்டுருவான். கமல்ஹாசனுக்கு வந்தான் பாருங்க ஒரு பத்து பதினஞ்சு பேர். அந்த மாதிரி விஜய்க்கு வந்து ஒரு இருபது முப்பது பேராக வந்துடுவான். மாரி தேத்தி எடுத்து ஒரு முப்பத்தொம்போதை போட்டுடலாம். இப்போ இரநூற்றி முப்பத்தி நாலு போடுறது பெரிய சிரமம். கமல்ஹாசனால இரநூற்றி முப்பத்தி நாலு போட முடியல. சரத்குமாருக்கு நாற்பது கொடுத்தாரு.
ஏன் பணம் இருக்கிறவர்கள் தான் ஆட்சிக்கு வரணுமா சார்? ஏழை எளிய மக்களை எடுத்துட்டு வரலாம்.
கண்டிப்பாக வரலாம், நான் வரவேற்கிறேன், அதை நான் பாராட்டுறேன். ஆனால் நீங்கள் அதுக்கான ஒர்க்கை பண்ணணும். நீங்கள் பணத்தை வச்சுக்கிட்டு பிரசாந்த் கிஷோரையும் ஆதவ் அர்ஜுனாவையும் கூட்டி வச்சுக்கிட்டு ஜானவரகிசாமிக்கு பல கோடிகளை கொடுத்துக்கிட்டு நீங்கள் பத்திரிகையில் போலியான ஏட்டு சொரக்கா பொய்யான விளம்பரங்களை பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்கள் எழுதுகிற அவ்வளவுமே மோசடி, உண்மைக்கு புறம்பானது. மனச்சாட்சியோட மனச்சான்றோட அரசியல் விமர்சகர்கள், நண்பர்கள், பத்திரிகையாளர்கள் இதை நான் கேட்க கேள்விக்கு பதில் சொல்லணும். ravindran duraisamy விஜயை கலாய்க்கிறான், அவன் ஆர்எஸ்எஸ்காரன், அதனால ஜோசப் விஜயை கலாய்க்கிறான்லாம் சொல்றதுல அர்த்தம் இல்லை. ravindran duraisamy சொல்றதுல உண்மை இருக்கா பொய் இருக்கா அதை பாருங்க. நீங்கள் சிஏ ஏற்றீங்க, சிஏல வந்து கொள்கை அடிப்படையில் இந்திய முஸ்லீம்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை, அதுக்குள்ளே வேண்டாம். அதை எதிர்த்தா உங்களுக்கு பீஸ்ட் படத்தில் பாதித்த அந்த முஸ்லீம் வசூல் வரும்னு எதுக்குறீங்க, அதை சிஏ எதுக்குறீங்க. ஓகே, உங்கள் தொழில் வளர்ச்சிக்கு அதை பண்ணிக்கிறீங்க. யாரும் அதை கண்டுக்காத போது மைக்கை போடுறீங்க. தமிழ் தேசியர்கள் உங்களை ப படத்துக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நினச்சி தான் போட்டீங்க, அந்த சப்போர்ட்டையும் பெற்றீங்க. நான் இப்போ உங்கள்கிட்ட கேட்குற கேள்வி, ரெண்டாவது ஆண்டு விழாவை வந்து ஒரு பெரிய ரிசார்ட்டில் பெரிய அளவுக்குள்ளே கொண்டாடி பெரிய அளவுக்குள்ளே ஜன் ஸ்வராஜ் கட்சி தலைவரும் வியூக வகுப்பாளருமான அவரை வந்து பெரிய ஸ்டார் ஹீரோ மாதிரி அவர் ஒரு கட்சி நீங்கள் ஒரு கட்சின்னு கொண்டாடுறீங்க. எத்தனை ஊரில் தமிழ்நாட்டில் ரெண்டாவது ஆண்டு விழா கொண்டாடப்பட்டது? எத்தனை சட்டமன்ற தொகுதியில் கொண்டாடப்பட்டது? கமலஹாசன் கட்சிக்கு எட்டாவது ஆண்டு விழா கொண்டாடப்பட்ட அளவுக்கு விஜயோட தாவேக்காவோட ரெண்டாவது ஆண்டு விழா கொண்டாடப்பட்டதா? தேமுதிக கேப்டன் விஜயகாந்த் இன்னைக்கு ஏழை எளிய மக்கள், நான் பெருமைக்கு சொல்லலை, உண்மையை சொல்கிறேன். ஐயா மக்கள் தொண்டர் அழகிரிசாமி நாயுடு மகன் விஜயகாந்துக்கு மேலே உள்ள பற்றும் பாஸ் பாசமும், பெருஞ்சர் அண்ணா பெருந்தகை, மக்கள் தலைவர் எம்ஜிஆர், புரட்சியாளர் ஜெயலலிதா அம்மையார், முத்தமிழறிஞர் கலைஞர் இருக்கக்கூடிய ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் ஸ்பாட் மாறிப்பட்ட ஒரு நினைவிடத்துக்கு போகிற கூட்டத்தை விட சீஃப் மினிஸ்டர் ஆகாத எதிர்கட்சி தலைவராக மட்டுமே ஆன விஜயகாந்த் நினைவிடத்துக்கு இன்னைக்கும் வருது. யார் வேணாலும் இதை செக் பண்ணி பார்த்துக்கிடுங்க. அந்த உணர்வுபூர்வமாக வரக்கூடிய இது. அப்போ தேமுதிக விஜய பிரபாகரனை முன்னிறுத்தி பிரேமலதா அம்மையார் இப்போ அவங்களுக்கு பத் பதவி கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க விஜயகாந்த் தொடர்பான நிகழ்வுகளை தமிழ்நாடு ஃபுல்லாக முன்னெடுக்கும் போது எல்லா ஏரியாவிலையும் எல்லா தொகுதிகளிலும் முன்னெடுக்கக்கூடிய அளவுக்கு எட்டாவது ஆண்டு விழா மக்கள் நீதி மய்யம் முன்னெடுக்கப்பட்ட அளவுக்கு ரெண்டாவது ஆண்டு விழா களத்துக்குள்ள முன்னெடுக்கப்பட்டதா? இதை ஜான் ஆரோக்கியசாமியோட பிராண்டிங் அதுக்கெல்லாம் ஈல்டாகி செய்தி வெளியிடக்கூடிய ஊடகங்கள், அச்சு ஊடகங்கள், காட்சி ஊடகங்கள், வலைத்தளங்களை வந்து இதை செக் பண்ணி பாருங்க.
கட்சியை கொண்டாடிச்சே சார், அவங்க எது சார் தனித்தனியாக போய் கொண்டாடணும்?
அண்ணா பிறந்த நாளை திமுக கொண்டாடினாலும் சரி, எம்ஜிஆர் பிறந்த நாளை கொண்டாடினாலும் சரி, விஜயகாந்த் பிறந்த பிறந்த நாளை தேமுதிக கொண்டாடினாலும் சரி, அது வந்து அமைப்பு பலம் இருந்ததுன்னா எல்லா இடங்கள்லையும் கொண்டாடுவாங்க,
கிளையிலிருந்து மாவட்டம் எல்லாமே கொண்டாடுவாங்க.
எல்லாம் கொண்டாடுவாங்க. இதுவும் நான் வந்து ஒன்றுமே இல்லைன்னு சொல்ல வரல. ஒரு சில இடங்கள்ல டி நகர் அப்படின்னு இது இசிஆர் சரவணன் மாதிரி ஒரு சிலர் சகோதரர்கள் பண்ணியிருக்காங்க. அவங்க உழைப்பையும் அதே நான் ரெக்கனைஸ் பண்ணி பேசக்கூடியவன் தான். அவங்க போஸ்டர் பார்த்தேன்னா நான் அதை சொல்லக்கூடியவன் தான். இதை தாண்டி இரநூற்றி முப்பத்தி நாலு தொகுதியில் உங்கள் ரெண்டாவது ஆண்டு விழாவை ஒரு இருபது முப்பது தொகுதியில் நீங்கள் கொண்டாடி இருப்பீங்களா? உங்கள் மனச்சான்றோட சொல்லுங்கள். இதுதான் நான் விஜய்க்கு வச்ச செக்கு. வறுமை ஒழிப்பு தினம் இரநூற்றி முப்பத்தி நாலு தொகுதியிலும் கொண்டாடப்பட்டதுன்னு தின தின தந்தியில் செய்தி வெளியிட்டீங்க, தினமலரில் செய்தி கொடுத்தீங்க. தினத்தந்தி அப்படியே செய்தியை போட்டுட்டாப்புல தினமலர் இவர் இவர் புஸ்ஸி ஆனந்த் கூறுகிறார், அவர் அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூ பத்திரிகையில் போட்டாங்க. நான் கேட்டது ஆதாரம் கொடுங்கன்னு கேட்டேன்.
ஒன்று
இன்னைக்கு வர ஆதாரம் கொடுக்க முடியல. ஏன்னா முப்பது முப்பத்தஞ்சு இடத்துல தான் உங்களுக்கு அமைப்பு இருக்குது. இன்னும் சொல்ல போனால் உங்களுக்கு ஒருத்தான கேண்டிடேட்டே முப்பது பேர் தான் இருக்கிறாப்புல. அதுவும் பைசா அவங்க செலவழிக்க மாட்டாங்க, விஜய் செலவழிச்சாதான் அவங்களும் அந்த பணத்தை செலவழிப்பாங்க. இதுதான் யதார்த்த நிலைமை. அமைப்பில் நீங்கள் வீக்காக இருக்கிறீங்கிறது தான் நூற்றுக்கு நூறு உண்மை.
இப்போ நீங்கள் சொல்கிற அதே ஆலோசனையை தான் சார் பிரசாந்த் கிஷோரும் சொல்கிறாரு. அப்போ அவர்கிட்ட ஒரு கேள்வி வைக்கப்படுது, விஜய் கிட்ட நீங்கள் என்ன சொன்னீங்க கட்சி தொடங்கிய பிறகு அப்படின்னதப்போ, நீங்கள் வந்து கட்டமைப்பை வந்து பில்டு பண்ணுங்க சீக்கிரமா. இப்போ இந்த ஆலோசனையை வந்து அவர்களால் வந்து நிறைவேற்ற முடியுமா சார்? அந்த அந்த அளவுக்கு டைம் பீரியட் இருக்கு.
கஷ்டம் கஷ்டம் கஷ்டம். விஜய் இறங்கி செய்யணும். இன்னும் ஒன் இயர் இருக்கு, இறங்கி செய்யணும், உழைக்கணும். அதுல seeman மாதிரி உழைக்கணும், விஜயகாந்த் மாதிரி உழைக்கணும். அது இல்லைன்னா பண்ணிவிட முடியாது. அட்லீஸ்ட் கமல்ஹாசன் அளவுக்காவது உழைக்கணும். கமல்ஹாசன் அளவுக்கு கூட உழைப்பு இல்லை, மக்கள் சந்திப்பு இல்லை. அதனால தான் கமல்ஹாசன் கமல்ஹாசனுக்கு இன்னொன்று பார்த்துக்கிட்டுங்க, சொந்த பைசாவை விளம்பரம் தேடாம உருத்தான கமல்ஹாசன் மேல பற்றுதல் கொண்ட ரசிகர்கள் உண்டு. விஜய்க்கு பணத்தை கொடுத்து உருவாக்கப்பட்ட ரசிகர்கள். அது உருவாக்கப்படும் போது அதுவும் தானாக இன்னொரு இடத்துல உருவாகி வருது. அப்படி உருவாகி வந்தது தான் தலைவா தலைவா படத்தை ஜெயலலிதா அம்மையார் அடிக்கும் போது அநீதியாக அடிச்சாங்க, நியாயத்துக்கு புறமா அடிச்சாங்க. விஜய் மனச்சாட்சிக்கு தெரியணும். அன்னைக்கு ஜெயலலிதா அடிக்கும் போது அதை எதிர்த்து தப்பு, இதுல நலத்திட்ட உதவி அவர் தாம்பரத்தில் பண்றதுல கை வைக்கிற தப்புன்னு ஜெயலலிதாவை அடிச்சவங்க நாம. அப்போ நீங்க வந்து இதுல விஜய் மேல பற்றுதல் வருது, பாசம் வருது. ஆனா நீங்க உருவாக்கின ஒரு கூட்டங்கிறதுனால தானா எழும்பி வந்து அதை யாருமே வந்து அப்போஸ் பண்ணல. விஜய்க்காக ஜெயலலிதாவை யாரும் மீண்டு கேட்கல. அடுத்து வந்து ஐடி ரைடு அப்பமும் கிரிமினல் மாதிரி நடத்தினால ரசிகர்களுக்கு மேல பற்றுதல் கூடுது. அடுத்து சர்க்கார் படம், சர்க்கார் படத்தை அடிக்கும் போதும் எடப்பாடி வந்து விஜய் சாஃப்ட் டார்கெட்னு அடிச்சாரு. அவர் தினகரன் தான் ஜெயலலிதாவுக்கு ஆளு இல்லை, நாங்கள் தான் ஜெயலலிதா காலனி காட்டுறதுக்கு ஏஆர் முருகதாஸுக்கு எதிராக தான் அது களத்துக்குள்ளே வந்தார். அப்போ நானே சொன்னேன், எல்லாரும் எல்லா காலமும் ஒரே மாதிரி இருக்க முடியாதுன்னு அந்த அமைச்சரை நான் வான் பண்ணேன். எல்லாரும் எல்லா காலமும் ஒரே மாதிரி இருக்க முடியாதுன்னு எனக்கும் பொருந்தும். நான் நியாயம் தர்மத்துக்கு கட்பட்டு கட்டுப்பட்டு நிற்கக்கூடியவங்க தன்மை கொண்டவங்க நாங்கள். அப்போ அந்த அமைச்சரை நானே வான் பண்ணேன். விஜய் அதுக்குள்ள பதுங்கி தான் இருந்தார். ஏன்னா நிறைவாக முறை மறைவாக இருங்கிறதான் தத்துவம். அவர் நிறைவாகாமலே களத்துக்குள்ள வந்துட்டாரு. இப்போ அவருக்கு பலகீனம், அமைப்பு இல்லைங்கிறது தெரியுது. ரசிகர்கள் இருக்காங்க, அமைப்பு இல்லை, நூற்றுக்கு நூறு இல்லை. இன்னும் இருபத்தஞ்சு மாவட்ட செயலாளர்கள் போடலை, மாவட்ட செயலாளர் போட்ட இடங்கள்ல நிர்வாகிகள் போடலை. இதை வந்து இன்டெலிஜென்ஸுக்கு தெரியும், எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியுங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு தவெக ஆண்டு விழா ஒரு பத்து பதினஞ்சு இடம் தாண்டி லோக்கல்ல நடக்கல, ஒரு பத்து பதினஞ்சு பேர் தாண்டி போஸ்டர் ஓட்டல. அப்போ இவங்களுக்கு என்ன சீட்டு தகுதி இருக்க முடியும்? எட்டு சீட்டு, எட்டு சீட்டும் வந்து சவுத்து டெல்டா சிட்டி இதில் ஒரு எட்டு சீட்டு கொடுத்தா போதுன்னு தான் ரெண்டாம் கட்ட ஒரு அமைச்சர் சொல்றாரு. சென்னையில் உள்ள ஒரு அமைச்சர் அது எட்டு சீட்டுக்கு மேலே அவங்கள்ட்ட கேண்டிடேட் இருக்கான்னு கேட்கிறாரு.
ஆனால் இவர் ஆட்சியை பிடிக்கிறதுக்கான நூற்றி பதினெட்டு சீட்டு கிடைக்க பிரகாசமான வாய்ப்பு இருக்குன்றாரு சார். ஒன்றுக்கு ஒன்று முரணாக இருக்கே சார்.
அவர் அவர் அப்படிதான் சொல்லணும். அப்படி சொன்னாதான் இவர் தனிச்சு நின்னா நம்மளை பாதிச்சிருமோன்னு நினைச்சு அதிமுக காரங்க கொஞ்சம் ஓரளவு சீட்டு கொடுப்பாங்க. ஆனா ஏமாறக்கூடிய டைப் இல்லை அதிமுக தரப்பு. அவங்களுக்கும் களத்துல ஆள் இருக்காங்க. விஜய் விஜய்க்கு என்ன பலம் இருக்கு, அது ரசிகர்கள் தான் இருக்காங்க.
இப்போ இல்லாத ஒன்றை காட்டி ஒரு வேலை திட்டம் நடந்துட்டுருக்கு, அப்படி புரிஞ்சுக்கலாமா சார்?
கண்டிப்பா அந்த வேலை திட்டத்தை தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அங்க பேசுறாங்க, இங்க பேசுறாங்க, அத்தனை பேசுறாங்களா, அவ்வளவு கம்பக்கு. இது நாங்க நாற்பத்தஞ்சு தொகுதிக்கு நிற்கக்கூடிய கட்சியானு கேட்கிறாரு பாருங்க ஆதவர்ச்சுனா. யார் இவர்கிட்ட நாற்பத்தஞ்சு தொகுதி தரான்னாங்க? யார் இப்போ கூட்டணி பேச்சுவார்த்தை பண்ணாங்க? முதல்ல என்ன விஜயா முடிக்க போறாரு எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமி குறிச்சு வச்சுக்கிடுங்க, டாக்டர் ஐயாவை தான் முடிப்பார். எனக்கு நான் டாக்டர் ராமதாஸோட பிட்டர் கிரிட்டிக்கு அவரை ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அண்ணன் ரஜினிகாந்தே ரெண்டாயிரத்தி நாலுல தோத்த இடத்துல ராமதாஸ் முகம் காட்டி பிற ஜாதிகளை திரட்டி அட்டவணை பிரிவு மக்களையும் யாதவர் செங்குந்தர் உடையார்களையும் திரட்டி தோக்கடிச்சு காட்டினவன். கலைஞர்கிட்ட நீங்க ராமதாஸை கழுத்தி விட்டாதான் நீங்க தப்ப முடியும்னு கலைஞர்கிட்டயே நாற்பது தொகுதியும் போயிடும். கேப்டன் விஜயகாந்த நீங்க விஜயகாந்தும் ஜெயலலிதாவும் சேர்ந்தா தலையே போயிடும், நாற்பது தொகுதியும் போயிருங்கிறதுக்கு. ராமதாஸ் போனா ஒரு சில தொகுதி தான் போகணும்னு சொல்லி மொத மொத ராமதாஸுக்கு அந்த தோல்வியை தொண்ணூத்தெட்டுல அவருக்கு வெற்றியை கொடுத்தவன் கலைஞர் அப்ப விமர்சிச்சாருங்கிறதுல மனித நீதிக்கு மனித நீதிக்குன்னு அவர் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல தோல்வியை கொடுத்தவன் பாமக துணைத் தலைவராக ஜெய் தொடர்பாக அரசியல் விமர்சகராக இருந்து அவர் கட்சியை காப்பாற்றி விட்டவன். அதே நான் பண்ணவன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலையும் அவருக்கு அந்த தோல்வியை கொடுக்கறதுக்கு சுனில் கனகோல் மூலமா திமுக குடும்ப உறுப்பினர் மூலமா சோனியா காந்தி கிட்டே அவங்க பேசி கடைசியா அந்த அவர் நினைச்ச அணிக்கு வர முடியாம அந்த தோல்வியை கொடுத்தது நாம தான். இது வரலாறு. ஆனா நாம இப்போ யதார்த்த உண்மையை சொல்லக்கூடிய தன்மையில ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கீழே போன எடப்பாடி கீழே போன டாக்டர் ராமதாஸ் விக்கிரவாண்டியில எமர்ஜ் ஆயிட்டாரு. இந்த அரசியல் வந்து N D A P M K versus INDI alliance, DMK alliance, Thirumavalavan விட்ட அலையன்ஸ் போலரைசேஷன் ஆனா வட தமிழகத்தில் எடப்பாடி பழனிசாமி மக்களவையில் ரெண்டாவது வந்தவர் மூணாவது போயிருவாரு. வடக்கே மூணாவது போயிட்டாருன்னா எல்லா இடமும் மூணாவது. அப்போ அவர் தன்னுடைய ரெண்டாவது இடத்தை தக்க வைக்க வட தமிழகத்தில் உள்ள வெற்றியின் வட தமிழகத்தில் உள்ள பெர்ஃபார்மன்ஸ் மூலமா வந்த ரெண்டாவது இடத்தை தக்க வைக்க டாக்டர் ராமதாஸ் தான் வேணும். அதுவும் மூணாவது போன டாக்டர் ராமதாஸ் தான் வேணும். காரணம் விக்கிரவாண்டி தேர்தல் களம். இந்த இடம்தான் ஜான் ஆரோக்கியசாமிக்கு விவரம் இல்லாததும் பிரசாந்த் கிஷோருக்கு விவரம் இருக்குங்கிறதும். ஜன் அதிகார் கட்சி ஆரம்பிச்ச பிரசாந்த் கிஷோர் நாலு தொகுதியிலையும் அவர் வந்து கண்டஸ்ட் பண்றாரு. கண்டஸ்ட் பண்ணி ஒண்ணுல இருபத்தி ரெண்டு பர்சன்ட் ஓட்டு எடுக்கிறாரு, ஒண்ணுல பத்து எடுக்கிறாரு, ஒண்ணுல மூ மூணு எடுக்கிறாரு, ஒண்ணுல மூன்றரை எடுக்கிறாரு. அப்போ அந்த அந்த ஆதரவு வளையமே ஏரியாவுக்கு தக்கனதான் அவருக்கே பீகார்ல இருக்கு. இங்கேயும் அப்படித்தான் எல்லாருக்குமே ஏரியாவுக்கு தக்கனதான் இருக்கும். விஜயகாந்துக்கும் ஏரியாவுக்கு தக்கனதான் இருந்தது. தென் மாவட்டங்கள்ல விஜயகாந்துக்கு ரொம்ப வாக்கு குறைவு. மூணாவது பாஜக, புதிய தமிழகம், ராஜேந்தர், எர்ணாவூர் எர்ணாவூர் நாராயணன், டாக்டர் ஹண்டே, ஜிஜி ரவி, தென் மாயா வெங்கடேசன், இந்த மாதிரி ராஜசேகரன் சிவாஜி மன்றம், இந்த மாதிரி பவர்ஃபுல் சுயேட்சை உள்ள இடங்கள்லாம் விஜயகாந்த் விஜயகாந்துக்கே ஓட்டு நாலு சதவீதம் தான். மூணாவது வந்த இடத்துல அவருக்கு பத்து சதவீதம்லாம் ஓட்டு வந்தது. அதே மாதிரி தான் இவரோட ஜன் அதிகார் கட்சிக்குள்ள நிலைமையும். இமாம் கஞ்சி தொகுதியில இருபத்தாறு புள்ளி ஆறு சதவீதம் ஓட்டு எடுத்திருக்காரு. கட்சி ஆரம்பிச்சா லெட்டர் பேடா இருக்கக்கூடாதுங்க. கோலத்தனமா அலைக்கு பயந்து அலைக்கு பயந்து என்னைக்கு நீச்சல் அடிச்சிடுவான், கடல்ல இறங்கிக்கிடுவான். அப்படி இருக்கக்கூடாதுங்க. அவர் எடுத்தார் இருபத்தாறு புள்ளி ஆறு சதவீதம் ஓட்டு எடுத்திருக்கிறாரு. பெல்கஞ்சில பத்து சதவீதம், டாராரி தொகுதியில மூணு புள்ளி அஞ்சு சதவீதம். இந்த மாற்றம் ஏன் வருது?
இமாம் கஞ்சில பூமிகார்ஸ் ஜாஸ்தி இருக்கிறான், பரசுராமன் கம்யூனிட்டி, பிராமணர்கள் ஜாஸ்தி இருக்கிறான், ராஜ்புட் இருக்கிறான், கயஸ் இருக்கிறான். அப்போ அப்பர் காஸ்ட் வந்து அங்க அதிகாரத்தை இழந்துட்டாங்க. அதிகாரம் யாதவ் குர்மி சைடுல போயிட்டு அதனால அவர் ஒரு போல்ஸா வாராரு. ஒரு சோசியல் பேக்கிங் அவருக்குள்ள இருக்குது, அதை மையமா வச்சு வாராரு. சீமான் இதே இதை வந்து பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு அஞ்சு சதவீதத்தை உயர்த்தி கொடு, ஆதி தமிழர் வெல்லாது மீதி தமிழர் வெல்ல முடியாது, பஞ்சமர் நலத்தை மீட்கணும், திமுக அண்ணா திமுக பஞ்சமர் நலத்தை மீட்கிறதுல ஒரே குட்டையில் உரிய மட்டைகளா இருக்கிறாங்க, எதிராக இருக்காங்கன்னு அவர் இஷ்யூ எடுத்துட்டு வராரு.
இல்லை சார், அதுக்கு
அப் அப் இதெல்லாம் பிரசாந்த் கிஷோர் புரியுறாரு. புரிஞ்சு நீங்க கெடுத்து வச்சிட்டீங்க. இப்ப இந்த இடத்துக்குள்ள நான் திரும்ப என்ன சொல்ல வர்றேன்னா, விக்கிரவாண்டியில வன்னியர் வர்சஸ் பறையர் போலரைசேஷனை உங்க வன்னியர் ரசிகர் மூலமாட்டும் பறையர் ரசிகர் மூலமாட்டும் நீங்க களத்துல நின்று இவர் இருபது சதவீதம் எடுத்திருக்கிறார்களே ஒரு தொகுதியில, அதே மாதிரி வடக்கத்தானே உங்களுக்கு செல்வாக்கு இருக்கு, ஒரு இருபது சதவீத ஓட்டை எடுத்து காட்டியிருந்தீங்கன்னா இப்போ நீங்க வந்து ஒண்ணுமில்லாம பிளாப்பா டக் அவுட் ஆக போறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிற வார்த்தை அவர் மனசுல இருந்து வந்திருக்காது. ரெண்டு வார்த்தையை சொல்றாரு, டக் அவுட்டுங்கிற வார்த்தையும் சொல்றாரு, செஞ்சுரிங்கிறதையும் சொல்றாரு. செஞ்சுரியை மனசுல நினைச்சு சொல்லல, அவருக்கே செஞ்சுரி போட முடியாதுன்னு தெரியும். தப்பான ஆலோசனைகளால தப்பா பிளே பண்ணி மாட்டிக்கிட்டு நிற்கிறீங்கிறதான் அவர் சொல்றாரு. டக் அவுட்
இப்போ அந்த டீமே வந்து ஒரு குழப்பமான டீமாக இருக்கே சார். இப்போது இவர் ஜான் ஆரோக்கியசாமி ஒரு பக்கம் இருக்கிறாரு, இவர் ஆதவ் அர்ஜுனா ஒரு பக்கம், இப்போ பிரசாந்த் கிஷோர் தலைமையிலேருந்து ஆலோசனை சொல்ல போகிறதால சொல்கிறாங்க, இப்போ ஐடி விங்கு தனியாக. ஏன் சார் இத்தனை குழப்பம்? என்ன சார் பிரச்சனை?
வெளியே மினுக்கடி உள்ள புழுக்கடி. அத்தி பழத்தை இது பிரிச்சு பார்த்தா எல்லாம் சொத்தை தான். அந்த அளவுக்கு அமைப்பு இல்லை. உருத் உருத்தா விஜய்க்காக காசு செலவழிச்சு நிற்கிறதுக்கு யாரும் இல்லை. எல்லாமே அரேஞ்சு மேட்டர்ஸ்ல தான் வந்துட்டு இருக்குது. முப்பது கேண்டிடேட்டுக்கு மேல இல்லை. அதனால தான் நான் ஆண்டு விழா எத்தனை இடத்துல நடந்ததுன்னுங்கிறதும் வறுமை ஒழிப்பு தினத்துல முப்பது முப்பத்தஞ்சு இடத்துக்கு மேல நீங்க அதை போடலைங்கிறதும் ஒரு லிபரலா முப்பது முப்பத்தஞ்சு கேண்டிடேட் மேல உங்களுக்கு இல்லைங்கிற கருத்தையை நான் சொல்றேன்.
ஆனால் பூத் ஏஜென்ட்டுகள் மாநாடே நடத்த போகிறேன்னு சொல்கிறாங்களே சார்.
தாராளமா பூத் ஏஜென்ட் மாநாடு நடத்தலாம். அது காரணம் பேரம் பேசுறதுக்கு எங்கள்கிட்ட பூத் ஏஜென்ட் எல்லாம் இருக்காங்கன்னு காட்டுறதுக்கு தான். உண்மையிலே நீங்க சின்சியரா இருநூறு முப்பத்தி நாலு போட்டீங்கன்னா கம்முன்னு விஜயகாந்த் மாதிரி அதை ஆர்கனைஸ் பண்ணி போட்டு ஓட்டை எடுத்து காட்டணும். நீங்க இதெல்லாமே வந்து உங்களை மிகைப்படுத்தி ஊடகத்தில் காட்டுறதுக்கே எடப்பாடி கிட்ட பேரம் பேசுறதுக்கு தான் நீங்க வாரீங்க. எடப்பாடி பாமகவுக்கு தான் முதல் முக்கியத்துவம் கொடுப்பாப்புல, அடுத்து தேமுதிக தான் முக்கியத்துவம் கொடுப்பாப்புல, அதை தாண்டி பல நிரூபிக்காத உங்களுக்கு மூணாவது முக்கியத்துவம் தான் கொடுப்பாப்புல. அது உங்களுக்கு ரொம்ப சோகமா இருக்கும், வருத்தமா இருக்கும், எதிர்பாராத அடியா இருக்கும். இப்போ களத்துக்குள்ள நியூஸ் இல்லாத டைம்ல நீங்க என்ன வேணாலும் நியூஸ் எழுதிக்கலாம். எடப்பாடி வந்து விஜய் சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டா சொல்லிட்டாருன்னு கூட நீங்க எழுதிக்கலாம். ஆனா ரியல் பொலிட்டிக்ஸ் வரும்போது உங்களோட இந்த போலி பிளாண்டிங் நியூஸ் எல்லாம் நிற்காது. அது வந்து உண்மைங்கிற ஊசியை வச்சு ஒரு குத்து குத்துனா நீங்க ஊதி பறக்க விடக்கூடிய பலூன் எல்லாம் அப்போ பொட்டி தெரிச்சு போகும். இது சினிமா வசூல் சொல்ற மாதிரி பட்ட கதை இல்லை, அரசியல். அது விஜய்க்கு புரியல. அப்ப அந்த களம் வரும்போது பாமகவுக்கு பார்கெனிங் தான் பெருசா இருக்கும், அடுத்து தேமுதிகவுக்கு பார்கெனிங் தான் அடுத்தால இருக்கும். அதை தாண்டி முடிச்சுக்கிட்டு தான் பலம் நிரூபிக்காத விஜய் பக்கத்துல எடப்பாடி பழனிசாமியே வருவார்.
இல்லை, எடப்பாடிக்கு ஒரு நோக்கம் இருக்கலாம் சார்.
இன்னும்
இப்போ நம்மளை வந்து கட்சிகள் மதிக்க மாட்டேன்றாங்க, நம்ம வந்து ஒரு இளைய சமூகத்தின் மத்தியில் நம்ம போனோம்னா விஜய் என்ற ஒரு ஃபேக்ட் வந்து நம்ம கூட இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு அவர் விரும்பலாம்ல சார்?
ஏட்டு சொரக்கா விஜய்ங்கிறது அவருக்கு தெரியும், விஜய்க்கு அமைப்பு இல்லைன்னு தெரியும், ரசிகர்கள் இருக்காங்கிறது தெரியும், ரசிகர்கள் இருக்கிறாங்க.
இல்லை, நம்மக்கிட்ட அமைப்பு இருக்குது, நம்மக்கிட்ட ஸ்ட்ரக்சர் இருக்குது, இந்த பக்கம் ஒரு ஃபெமிலியரான ஃபேஸ் இருக்கிறப்ப ரெண்டும் மெர்ஜ் ஆச்சுன்னா நமக்கு ஒரு பிரகாசமான வாய்ப்பு இருக்குன்னு எடப்பாடி விரும்பலாம்ல.
அதுக்கு என்ன சீட்டு கொடுப்பாரு அதுதான் நான் கேட்கிறேன். நீங்க ஃபோல்ட்ஸுக்கு சீட்டு கொடுக்கறது வேற, அடையாள அரசியலுக்கு பலம் நிரூபிக்காதவருக்கு சீட்டு கொடுக்கறது வேற.
இப்போ பாமக வந்ததுன்னா பாமக விட குறைவான சீட்டு தான் தாவேக்காக கொடுப்பாங்க.
கண்டிப்பா பாமக வந்து உங்களுக்கு எதிர்கட்சி தலைவர் இதை வந்து அந்தஸ்தை அங்கீகரிச்சு கொடுக்குறாங்க. விழுந்து போன பாமக, ஏன்னா ஓட்டு பலம் இருக்குது அவங்களுக்கு. நீங்க பாமகவை என்டிஏ கிட்ட விட்டீங்கன்னா வடக்க மூணாவது போயிருவீங்க. வன்னியர் பாமக வர்சஸ் பறையர் திமுக அணின்னு இருக்கும். திமுக அணி தான் ஜெயிக்கும். ரெண்டாவது இடத்த என்டிஏ பிடிச்சிட்டு போயிருவாங்க. நீங்க மூணாவது போயிருவீங்க. மக்களவையில் எடுத்த இடத்த கோட்டை விட்டுருவீங்க. அப்போ உங்களுக்கு மஸ்ட் பாமக. நான் திரும்ப திரும்ப சொல்றேன், பாமகவை ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வீழ்த்தினவன், பத்தொன்பதுல வீழ்த்தினவன். பட் யதார்த்தத்தை சொல்லி தான் நம்ம பண்ண முடியும். விஜய்க்கு மெரிட்டையும் நான் சொல்லத்தான் செய்யறேன். உங்களுக்கு பாப்புலாரிட்டி இருக்கு, ரசிகர் பலம் இருக்கு, உழைங்க. இருநூற்றி பத்து நாலு தொகுதியிலையும் கேண்டிடேட்டுக்கு ஒரு இருநூறு கோடி எடுத்து வைங்க. உங்க ரசிகர்களை கூப்பிடுங்க. நீ ஏழைன்னு எனக்கு தெரியும், நீ ஒன்னால தான் நான் இவ்வளவுக்குள்ள மார்க்கெட்ல வந்தேன், உனக்கு உங்களுக்கு வந்து நான் ஒன்னோ இருபத்தஞ்சு லட்சமோ ஏதோ கொடுங்க, என் பைசாவை தாரேன், என் நான் இறங்கிட்டேன், என் புகழை நான் காப்பாற்றணும், அசிங்கப்பட்டு போயிடக்கூடாது, நோ கோயிங் பேக்குன்னு சிவாஜி மாதிரி கேவலப்பட்டுறக்கூடாது. ஏன் என்னை சுற்றி இருக்கவங்கெல்லாம் ஆளாளுக்கு தப்பு தப்பா சொல்லி என்னை இழுத்து விட்டுட்டானுங்க, எப்படியாவது தப்பணும், இரநூத்தி முப்பத்தி நாலு போட்டு தான் ஆகணும், அல்லது எடப்பாடி மதிக்க மாட்டாப்புல, தேமுதிகவுக்கு கீழே தான் மதிப்பாப்புல. விஜய பிரபாகரன் பேட்டி பாருங்க, பிரேமலதா அம்மையார் பேட்டி பாருங்க. இப்போ எல்லாருமே ஏட்டு சொரக்கா பலன் நிரூபிக்காதவங்க பேச ஆரம்பிச்சுட்டாங்கல்ல, அதைத்தான் எடப்பாடி வந்து அங்கே முன்னெடுத்து வைப்பார். ஸோ பெட்டர் தப்புணும்னா இரநூத்தி பத்து நாலு தொகுதியிலும் உங்க சொந்த பணம் கொடுத்து ரசிகர்களை கேண்டிடேட் ஆக்குங்க விஜய், அல்லது உங்களுக்கு தப்ப முடியாது. ஏற்கனவே நீங்க சொந்த காசுல சூனியம் வச்சுட்டீங்க, இன்னும் அதை செய்யாம உங்க உங்களோட மதிப்பு மரியாதையை காப்பாற்றணும்னா அதுதான் உங்களுக்கு வழி. உண்மையிலே உங்களுக்காக பணம் செலவழிக்க கேண்டிடேட் இல்லை, முப்பது பேர் தான் இருக்கிறான். உங்க அமைப்பு இருபத்தஞ்சு இடத்துக்கு மாவட்ட செயலாளர் போடலை, அமைப்பு போட்டவங்கெல்லாம் ஒன்றிய செயலாளர் மற்றதெல்லாம் போட்டு முடிக்கல. இதுதான் உங்க நிலைமை. ஊடகத்தில் வரக்கூடிய பொய் செய்திகள்லாம் நிற்காது. சின்சியரா யதார்த்தத்தை உணர்ந்து இருநூற்றி முப்பத்தி நாலு கேண்டிடேட் தயார் பண்ணுங்க. அல்லது எடப்பாடி தரக்கூடிய அல்வாங்கிறது ரொம்ப பெரிய அளவில் இருக்கும் உங்களுக்கு.
இப்போ அந்த கூட்டணி குறித்து பேசும்போது கிளைமேக்ஸ் என்னவா சார் இருக்கும்? பிரசாந்த் கிஷோர் என்ன சொல்கிறாருன்னா, அதிமுக பாஜக கூட்டணி வைத்தால் விஜய்க்கு தான் லாபம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் பேசுகிறாரு.
திமுக பாஜக கூட்டணி வராதுங்கிறதுல எடப்பாடி உறுதியா இருக்கிறாரு.
இப்போ பாஜக அப்படி பார்த்தா பாஜக நம்பி இருக்கிறது ஓட்டு வர வைக்க பாமகவை நம்பியிருக்கு. அப்போ பாமக அதிமுக இழுத்துட்டுனா பாஜகவுடைய நிலை என்னவா சார் இருக்கும்?
எல்லாமே கற்பனை தான். மோடி அதுல சில விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கிறாரு. இன்னைக்கு அது தொடர்பான சில ரேகைகள் தெரிஞ்சிருக்குது. எல்லாத்தையும் அது சொல்ல முடியாது. அது ravindran duraisamy வந்து சசிகலா மோடி ஏத்துக்க மாட்டாருன்னு ravindran duraisamy தான் அடிச்சு ஆணித்தரமா சொன்னாப்புல. எத்தனை பேரை ஏத்து சொன்னேன். சுப்பிரமணிய சாமி எமர்ஜென்சி ஹீரோ, இலகணேசன் மிகப்பெரிய தியாக வரலாற்றுக்கு சொந்தக்காரர், பொன் ராதாகிருஷ்ணன் தமிழக பாஜகவுக்கு அண்ணாமலை பெரிய உருவத்துக்கு கொண்டு வந்துட்டாரு. அதற்கு முன்னாடி ஒரு சுமாரான உருவத்துக்கு கொண்டு வந்தவர் பொன் ராதாகிருஷ்ணன். ஆடிட்டர் சத்திரியன் குருமூர்த்தி மோடியையே சிஎம் கேண்டிடேட்டா ப்ரொஜெக்ட் பிஎம் கேண்டிடேட்டா ப்ரொஜெக்ட் பண்ணவர், நாட்டையே காப்பாற்றினவர் சோனியாட்ட இருந்து. அவங்கெல்லாம் சொன்ன கருத்தை மீறி மோடி வந்து சசிகலாவை அலோவ் பண்ண மாட்டார், பைப்போலர் பொலிட்டிக்ஸ் ஆட்டு தமிழகத்தை உருவாக்க விட மாட்டார், மல்டிபோலார் தான் அவருக்கு முக்கியம்னு சொல்லும்போது இப்பவும் my multipolar politics ஆட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வர்றது இருபத்தொம்போதில் அவருக்கு ஒன் டு ஒன்ல ஹெல்ப் பண்ணுன்னு பெரிய அதிரடி திட்டங்கள் அவர் வச்சிருக்கிறாரு. எல்லாத்தையும் சொல்ல முடியாது. இதெல்லாம் பிரசாந்த் கிஷோர் எத்தனையோ தேசபக்தி உள்ள பிராமணர்கள் வந்து மோடி இந்த நாட்டின் மானத்தை காப்பாற்றிட்டாரு, மூன்றாவது முறை சோனியா கையில் நாடு போகிறதை காப்பா காப்பாற்றின ஒரு மோடி தான் பேக்கிங் கம்யூனிட்டியாட்டே இருக்கிறாரு. பட் பிரசாந்த் கிஷோர் போன்றவங்க வந்து ஒரு பிராமணர் அல்லாத மோடி பிரைம் மினிஸ்டர் இருக்க இருக்கிறாருங்கிறதையே பொறுக்க முடியாத ஒரு குறுக்கட் மென்டாலிட்டி உள்ள ஒரு பெரிய மனிதர், சின்ன புத்தி அண்ணா சொல்லுவார்ல அந்த புத்தி கொண்டவர் தான் அவர். விஜய்க்காக விஜய்க்க விஜய்க்க ரீட்டைனருங்கிறதுக்காக விஜய்க்க என்கேஜ் ஆனதுனால அவர் கருத்தை சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு நாம் ஒன்றும் பெருசாக மதிப்பு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒன்று மட்டும் உறுதி, கட்சி ஆரம்பிச்சுட்டு லெட்டர் பேடாக இருக்கக்கூடாது. லெட்டர் பேடாக இருந்தது பெரிய அடி.
தமிழக வெற்றி கழகத்தின் கூட்டணி கணக்கு என்னவாகும் சார்?
எடப்பாடி ஏமாற மாட்டார். தனிச்சு கேண்டிடேட் போட்டுறது கஷ்டம் இருக்குது. இரநூறு கோடி எடுத்து வைக்கணும் விஜய், போட்டால் போட்டுடலாம். அப்போ விஜய் என்ன சொல்றான்னா, இப்போ seeman வந்து எனக்கும் ஸ்டாலினுக்கு தான் போட்டிங்கிறாரு, விஜய் விஜய்க்கும் உதயநிதி ஸ்டாலினுக்கு தான் போட்டின்னு சொல்றாரு. நல்ல எஸ்கேப் ரூட் ரூட் இருக்கு. உதயநிதி ஸ்டாலின் திமுக சிஎம் கேண்டிடேட்டாட்டு ப்ரொஜெக்ட் ஆகிறது வர எங்களுக்கு காலம் கனியவில்லை. எங்களுக்கு மக்களவை தேர்தலில் விட்டது மாதிரி, விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்கு விட்ட மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எங்களுக்கு முக்கியம் இல்லைன்னு ஹாயாக ஒதுங்கிடலாம். நல்ல நல்ல எஸ்கேப் ரூட்டு இதுதான். இன்னும் வேண்டாம், எல்லாத்தையுமே அவருக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டியதில்லை. இது ஒரு எஸ்கேப் ரூட்டு.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.